வணக்கம், நலமா இருக்கீங்களா? இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி இருக்குதே, அது நம்முடைய வியாபார பெருங்குடி மக்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான நாள். ஏன்னா அன்னிலிருந்து தான் அவங்க புது கணக்கு தொடங்குகிறார்கள். அது மாதிரி இப்போ தொடங்குகிற இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி இந்த வருடம் முழுவதும் பிணக்கு இல்லாத ஒரு அருமையான கணக்காக வாழ்க்கையில் வெற்றியையும் வருமானத்தையும் தருகிற ஒரு காலமாக உங்களுக்கு அமைய வேண்டும். அப்படி அமைய வேண்டும், வெற்றிகளை தருகிற லாபங்களை தருகிற காலமாக ஆகட்டும் என்று நம்ம thangamayil jewellery நிறுவனத்தாரோடு சேர்ந்து நானும் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறேன். பொதுவாகவே அந்த ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டு ஒரு தட்டில் பூவு பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு இனிப்புகள்லாம் வச்சு அப்படி அவங்கவுங்க வணங்குற கடவுளை மனசுக்குள்ள ஒரு வினாடி நினச்சி, ஆண்டவா இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கணும்னு நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக வெற்றிகளையும் வருமானத்தையும் அது பெற்றுத்தரும், சந்தேகமே இல்லை. நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வணிகத்தோடு ஒரு வியாபாரத்தோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ நமக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு. ஆனா பாருங்க, எந்த ஒரு வணிகம் தொடங்குவதா இருந்தாலும் முதல் முதல்ல அதுக்கு முதலீடா வீடுகள்ல இருந்த தங்க நகைகள் தான் நமக்கு துணை இருந்திருக்கும் இல்லையா? அந்த காரணத்தினாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வணிகம் வளர்கிற பொழுது தங்கத்திலேயே முதலீடு செய்யுங்க. தங்க மயில் இருக்குதே, அதனோடு வைத்து கொள்ளுகிற அந்த சம்பந்தம் ஒரு இனிமையான தருணம். மயில் கத்துகிற சத்தம் நல்ல சகுனம். தங்க மயிலோடு வைத்துக் கொள்ளுகிற சம்பந்தம் ஒரு நல்ல தருணம். அதை ஒவ்வொரு மாதமும் உங்க வணிகத்தில் இருந்து வருகிற வருமானத்துல ஒரு சின்ன பகுதியை நம்ம தங்க மயில்ல முதலீடு செஞ்சீங்கன்னா வருமானம் வளர்வதற்கு அது ஒரு வழியாக இருக்கும். வியாபாரம் பெருக பெருக தங்கமும் பெருகி கொண்டிருக்கும், வாழ்க்கையும் ஒளிவிடும். தங்கம் வாங்க, தங்க மயிலுக்கு வாங்க.